ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரவணகுமார் எஸ்கே. இப்போ நம்ம பிளாட்டினா ஒன் டென்னில் முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் கிளியராக தெரியும், முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு கிலோமீட்ரு. இதில் வந்து ஃப்ரண்ட்டு முன்னாடி வந்து brake சூ மாற்றிருக்கேன். ஃப்ரண்ட் வீலை மட்டும் brake சூ மாற்றிருக்கேன். பேக் வீல் மாற்றல, பேக் வீல் இன்னும் கிலோமீட்டர் ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. இது டேட்டு வந்து இருபத்தி மூணாந்தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃப்ரண்ட் வீலை மட்டும் brake சூ மாற்றிருக்கேன்.